Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா அதை எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை நான் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. மகாபெரிவாளை பற்றி சொல்லவே வேண்டாம், நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். அவரை பற்றி ஒரு நாள் ரெண்டு நாள் போராது பேசுகிறதுக்கு. நடமாடும் தெய்வம், பேசும் தெய்வம், கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம், என்ன வேணும்னாலும் சொல்லிக்கலாம். அப்பேற்பட்ட சக்தி அவருக்கு. நம்மளுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கும், என்னெல்லாம் நடந்தது, எப்படி அதை நம்மளுடைய பிரச்சனைகளை என்ன பண்ணினா நமக்கு தீர்வு காணும், அந்த பரிகாரம் எல்லாத்தையுமே ரொம்ப எளிய முறையில் ரொம்ப அழகாக சொல்லுவார் அவர். அவரை தெய்வமே காமாட்சி அம்மனே அவர் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வருவாள் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் அது உண்மை, அது பொய்யே கிடையாது. அப்பேற்பட்ட தெய்வம் அவர். இவரை நம்பி வேணுண்டேனாக்க அத்தனை நல்ல காரியங்களும் நடக்கும். இது என்னன்னா ஒரு விளக்கு பரிகாரம் ஒன்று இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அந்த வழிபாடை பற்றி. நிறைய பேர் பண்ணியிருக்கா, பண்ணினவாளும் நிறைய காரியங்கள் நிறைவேறிருக்குன்னு எனக்கு திருப்பி ஃபீட்பேக் சொல்லியிருக்கா. அதாவது ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை, முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் ரெண்டு விளக்கு, மூணாவது வாரம் மூணு விளக்கு, நாலாவது வாரம் நாலு விளக்கு, அகல் விளக்கு, அந்த மாதிரி கூட்டிக்கிட்டே போகணும். எவ்ரி ஃப்ரைடே ஒரு ஒரு விளக்காக கூட்டிக்கிட்டே போகணும். ஒரு ஒரு வாட்டியும் நெய் ஊற்றி மட்டும்தான் விளக்கேற்றணும், எண்ணெய் ஊற்ற வேண்டாம், நெய் ஊற்றி விளக்கேற்றணும். அந்த விளக்கை ஏற்றிட்டு அப்புறம் லைட்டாக பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் தூவி விடுங்கோ. அப்படியே ரெண்டு பக்கம் பொட்டு இட்டுட்டும் முதல் வாரம் ஏதாவது ஒரு பழங்களும் நைவேத்தியம் பண்ணுங்கோ. டெய்லியே முடிஞ்சால் நைவேத்தியம் பண்ணுங்கோ. அப்படி இல்லைன்னா 16வது வாரம் நல்லா பெருசாக நாலஞ்சு பேரை கூப்பிட்டு ஒரு தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு கொடுங்கோ. ரவிக்க சிட்டி முடிஞ்சால் கொடுங்கோ, இல்லாட்டி பரவாயில்லை. ஸோ 16வது வாரம் கொஞ்சம் எதாவது நைவேத்தியம் எல்லாம் பண்ணி சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை இந்த இது பண்ணும்போது காலங்காத்தால் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை மாமி எனக்கு காத்தால சீக்கிரம் நான் வேலைக்கு போயிடுவேன், சாயங்காலம் தான் பண்ண முடியும்னா சாயங்காலம் 5:30லேருந்து 7 நல்ல டைம். 7:30 8 அது பியாண்ட் இது டைம் போயிடும் இல்லையா? 7 மணிக்குள்ளே விளக்கேற்றிருங்கோ. எப்போவுமே எந்த காரியம் பண்ணும்போதும் காமாட்சி விளக்கை ஏற்றி நம்ம குலதெய்வத்தை ஒரு 11 ரூபா எடுத்து வச்சுட்டு எந்த வழிபாடானாலும் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி 16 வாரமும் பஞ்சுத்திரி போட்டு அழகாக விளக்கேற்றிட்டு பச்சை கற்பூரத்தை லைட்டாக தூவி விட்டுட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பான முறையில் அது கிடைக்கும். நன்னா நீங்கள் வேண்டின்றேன்னா நினச்ச காரியம் 3 மாதம், இது 16 வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நாங்கள் 16 வாரம் கணக்கு வந்துடும் பார்த்தீங்களா உங்களுக்கு. Every Friday 16 weeks. So அப்போ வந்துட்டு அந்த 16 வாரத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பான முறையில் நிறைவேறும். அது பாதியிலே நிறைவேறணும், அப்படி இல்லாட்டி முடிஞ்ச விட்டு கண்டிப்பாக நிறைவேறும். இந்த இது இப்போ அந்த விளக்கு எரியும் போது கனகதாரா ஸ்லோகம்னு ஒன்று இருக்குது. நம்மளுடைய இவர் ஆதிசங்கர் அருளிய ஸ்லோகம், அது அநேகமாக தெரிஞ்சிருக்கும். அதை வந்துட்டு மொபைல்லையும் இல்லை எதுலையாவது நீங்கள் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டு இந்த விளக்கு எரியும் போது அந்த ஸ்லோகம் ஆற்றுல ஃபுல்லாக ஒலிக்கட்டும். கனகம் அப்படின்னா தங்கம். தங்க மழையாக கொட்டாட்டியும் கண்டிப்பான முறையில் தங்கம் வாங்குவதற்கு காசு நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நீங்கள் வேறு என்ன வேண்டின்னு இருக்கியாலோ அது கண்டிப்பான முறையில் நடக்கும். வெள்ளிக்கிழமை நீங்கள் குலதெய்வத்துக்கு 11 ரூபா வச்சுட்டு இந்த பூஜையை நீங்கள் இந்த விளக்கேற்றுற இதை ஆரம்பிச்சீங்கன்னாக்கா, இல்லை என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு மிஸ் ஆகிடுது, நான் வெளியில் போயிட்டேன் அப்படின்னா உங்கள் ஆற்றுல யாராவது உங்கள் பொண்ணோ உங்கள் ஆற்றுக்காட்டையோ சொல்லி ஏற்ற சொல்லலாம் ஒரு வாரம். அப்படி இல்லை என்னால் ஒரு வாரம் எனக்கு தூரமாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது, அடுத்த வாரத்துலேருந்து கணக்கு வச்சுக்கலாம், அது இயற்கை. இது நீங்கள் சொல்லும் பொழுது ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம், ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் சொல்லிக்கிண்டே நீங்கள் விளக்கேற்றுங்கோ, ரொம்ப விசேஷம். அப்படி உங்களால் தூரமாயிட்டால் பிரச்சனை கிடையாது, திருப்பி அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது காரணத்தினால் இந்த விளக்கு ஏற்றுவது தடைபட்டால் திரும்பவும் நீங்கள் முதல் வாரத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். மாமி நான் 16 15 வாரம் ஏற்றிட்டேன் மாமி, ஒரு வாரம் எனக்கு மிஸ் ஆகிடுது அப்படின்னாலும் அது தவறு. 16வது வாரம் திருப்பி முதல் வாரத்துலேருந்து நீங்கள் ஏற்றுற மாதிரி தான் வரும். அப்படி நீங்கள் 16வது வாரம் மிஸ் ஆகிடுது இன்னொருத்தரை ஒத்து ஏற்ற சொல்லிட்டே அப்படின்னாக்க இனி ஒரு வாரம் கூடி விளக்கு அழகாக 16 விளக்கையும் திருப்பி நெய் ஊற்றி ஏற்றி ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை நீங்கள் பண்ணி அதை வந்து நிவர்த்தி பண்ணியே ஆகணும் அந்த பூஜையை. 15 வாரம் நான் ஏற்றிட்டேன் மாமி, 16வது வாரம் வேறு வழி இல்லை, நான் வெளியில் போயிட்டேன், எங்கள் ஆத்துக்காரரோ என் பொண்ணையோ நான் ஏற்ற சொல்லிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டேன்னாக்கா அது பரவாயில்லை, அப்படியே பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ண சொல்லிடுங்கோ. அப்புறம் திருப்பி 17வது வாரம் வெள்ளிக்கிழமை நன்னா வேண்டின்ட்டு நீங்கள் திரும்பியும் ஒரு சக்கரை பொங்கல் வச்சு 4-5 பேரை கூப்பிட்டு 16 விளக்கையும் ஏற்றி நெய்யை ஊற்றி அதுக்கப்புறம் புஷ்பத்தெல்லாம் போட்டு நான் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ரவிக்க சட்டி முடிஞ்சால் 4-5 பேருக்கு கொடுத்து இந்த இதையே கொஞ்சம் விநியோகம் பண்ணுங்க சக்கரை பொங்கலையும். உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.